ஸ்ரீ வேதாந்த தேசிகர் எழுதிய கோதாஸ்துதிய விளக்கத்தோடு பார்க்கலாம். ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோமே சந்நிதத்தாம் சதாகிருதி. முதல் ஸ்லோகம். ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லி ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம் சாக்ஷாத் க்ஷமாம் கருணயா கமலாம் இவாண்யாம் கோதாம் அனன்ய சரணக சரணம் பிரபத்யே. இந்த ஸ்லோகத்தில் கோதை நாச்சியாரை சரணமடைகிறார். ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லி, பெரியாழ்வாருடைய குலமாகிய நந்தவனத்திலே கல்பவல்லி கற்பகொடி போல இருப்பவள். ஸ்ரீ ரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம், ஸ்ரீரங்க பெருமானாகிய திருவரங்க பெருமானாகிய அர அந்த ஹரிங்கிற சந்தன மரத்தோடு சேர்ந்திருப்பவள். திருஷ்யாம் அதனால் பார்ப்பதற்கு அழகாக இருப்பவள். சாக்ஷாத் க்ஷமாம் பொறுமையில பூமாதேவியின் வடிவை கொண்டவளாக இருப்பவள். கருணையா கருணையால அந்யாம் மற்றொரு கமலாம் இவ பெரிய பிராட்டி போன்றவளாக இருக்கக்கூடிய கோதாம் ஆண்டாளை அனன்ய சரணக சரணம் பிரபத்தே, வேறு புகழ் இல்லாதவனாகிய நான் சரணம் அடைகின்றேன் என்று சரணாகதி அடைகின்றார். இரண்டாவது ஸ்லோகம். வைதேசிக ஸ்ருதிகிராம் அபிபூய சீனாம் வர்ணேஷு மாதி மகிமா நகிமாத்ருஷாம் தே இத்தம் விதந்தம் அபிமாம் சகசைவ கோதே மௌனத்ருஹோ முகரயந்தி குணாஸ்துவதீயாக. கோதையினுடைய குணங்கள் தான் என்னை பாட தூண்டுகின்றன, என்னை எழுத தூண்டுகின்றன என்று இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். கோதே என்று அட்ரஸ் பண்ணுறார். பூயசினா மிக அதிகமான, சுதிக்கிராம் அபி வேத வாக்குகளால் கூட, வைதேசிகா கண்டுபிடிக்க முடியாத, தே மகிமா உன்னுடைய பெருமையானது, உன்னுடைய பெருமை, அப்படிப்பட்ட உன்னுடைய பெருமையை போல பெருமையை போய் மாத்ருஷா வர்ணேஷு நகமாதி என்னை போன்றவர்களால் அவர்களுடைய வார்த்தைகளிலே உன்னுடைய பெருமையானது அடங்குமா? அடங்காதே. இத்தம் விதந்தம் அபிமான், இதை இதை பற்றி எனக்கு தெரிந்த போதும் நான் மௌனமாக இருந்தேன். துவதீயா குணா மௌன திருக, ஆனால் உன்னுடைய குணங்களானது என்னுடைய மௌனத்தை தகர்த்து விட்டது. சகசா ஏவ முகரையந்தி, அதனால் வலிமையாக நான் பேச ஆரம்பித்து விட்டேன் உன் குணங்களை பற்றி என்று சொல்றார். மூணாவது ஸ்லோகம். த்வத் பிரேயசஸ்ரவணயோர் அமிர்தாயமானாம் துல்யாம் த்வதீய மணிநூபுரசிஞ்சிதானாம் கோதே த்வமேவ ஜனனி த்வத்தபிஷ்டவார்ஹாம் வாச்சம் பிரசன்ய மதுரா மம சம்விதேஹி.
நீ தான் தேவி நல்ல வார்த்தைகள் வருமாறு அருள் செய்யணும்னு இந்த ஸ்லோகத்தில் பிரார்த்திக்கிறார். ஜனனி கோதே தாயாகிய கோதை பிராட்டியே, துவத் பிரேயச உன் நாயகனுடைய ஸ்ரவணையோ திருச்செவிகளுக்கு அமிர்தாயமானம் அமிர்தம் போல இருக்க வேண்டும். துவதீய உன்னுடையதான மணிநூபுர சிஞ்சிதாம் உன்னுடைய சலங்கை ஒளி எவ்வளவு இனிமையாக இருக்குமோ அதுபோல என்னுடைய வார்த்தைகள் இனிமையானதாக இருக்க வேண்டும். தொத் அபிஷ்டவ உன்னை துதிப்பதற்கு அர்ஹாம் பிரசன்ன மதுராம் ஏற்றதாக இனிமையுடையதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாச்சம் மம துவம் ஏவ சம்விதேகி அப்படிப்பட்ட வாக்கினை நீ எனக்கு அளித்து அருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார். கிருஷ்ணான் வயேன தததீம் யமுனான யமுனானுபாவம் தீர்த்தைர்யதாவத் அவகாக்கிய சரஸ்வதீம் தே கோதே விகஸ்வரதியாம் பவதி கடாட்சாத் வாச்சஸ்புரந்தி மகரந்த முச்சக்கவீனாம். கோதையினுடைய கடாட்சத்தால கவிகள் கவி பாடுகின்ற திறனை பெறுகிறார்கள் என்பதை இந்த ஸ்லோகத்திலே சொல்கின்றார். கோதை கோதை பிராட்டியே, கிருஷ்ண அனன்வயேன கிருஷ்ணனுடைய கருமை நிறத்தினால சம்பந்தத்தினால யமுனா நதியினுடைய பெருமை, யமுனை நதி கருப்பு, அது ஏன் கருப்புனா கிருஷ்ணனுடைய சம்பந்தத்தால கருப்பு. அப்படிப்பட்ட பெருமை பெற்றதான தே சரஸ்வதி உன்னுடைய வாக்கில் தீர்த்தை தீர்த்தகி ஆச்சாரியர்களை கொண்டு யதாவத் உள்ளவாறு அவாகிய ஆழ்ந்து நின்று விகஸ்வரதியாம் அறிவு மலரப்பெற்ற கவினாம் கவிகளுக்கு உன்னுடைய அறிவுனா உன்னுடைய அருளினால அப்படியே அறிவு மலரப்பெற்ற கவிகளுக்கு பவதி கடாட்சாத் உன்னுடைய திருவருள் நோக்கினால மகரந்த முச்ச வாச்ச ஸ்புரந்தி தேனை சொருகின்ற அழகான அந்த இனிமையான வாக்குகள் ஸ்புரந்தி எழுகின்றன. உன்னுடைய கருணையினால்தான் கவிகளுக்கெல்லாம் இனிமையான வாக்குகள் எழுகின்றன என்று இந்த ஸ்லோகத்திலே கூறுகின்றார். அஸ்மாத் ருஷாம் அகிருதௌ சிரதீக்ஷ நா சிரதீக்ஷிதானாம் அக்னாய தேவி தயதே யதசௌ முகுந்தக தன்னிச்சிதம் நியமிதஸ்தவ மௌலிதாம்னா தந்திரி நிநாத மதுரை மதுரைக்ஷ சகிராம் நிகும்பைஹி. அவளுடைய கடாட்சத்தால தான் பாவிகளும் பகவானுடைய அருளை பெறுகின்றார்கள் என்பதை இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். தேவி கோதை பிராட்டியே, அபகிருதௌ அபராதம் புரிவதில் சிரதீட்சிதானாம் நெடுங்காலமாக விரதம் கொண்டிருக்கக்கூடிய அஸ்மாத் ருஷாம் எம்மை போன்றவர்களுடைய விஷயத்திலும் கூட அசௌ முகுந்தக இந்த எம்பெருமான் அக்னாய தயதே யத் யத் விரைவிலே அருள் புரிகின்றான். எத் தத் இது எதனால என்றால் தவ மௌலி தாம்னா உன்னுடைய சூடி கொடுத்த மாலையாலும் தந்திரி நிநாத வீணை தந்தி போல ஒளி எழுப்பக்கூடிய மதுரைகி இனிமையான ஹீராம் நிகும்பைச்ச வாக்குகளின் கோவைகளாகிய அந்த அருளி செயல்களாலேயும் தான், நீ செய்த அந்த அருளி செயல்கள் திருப்பாவை நாச்சியார் திருமொழிகளாலும் தான் நியமித கட்டப்பட்டவனாக இருக்கின்றான் என்பது நிச்சிதம் நிச்சயிக்கப்பட்டது. உன்னுடைய மாலையினாலும் உன்னுடைய அந்த இனிமையான அந்த அருளி செயல்களாலும் கட்டுப்பட்டு பாவிகளுக்கு கூட பெருமாள் அருள் செய்கின்றான் என்பதை இந்த ஸ்லோகத்திலே கூறுகின்றார். சோணாதரேபி குஷயோரபிதுங்கபத்ரா வாச்சாம் பிரவாக நிவகேபி சரஸ்வதி த்வம் அப்ராகிருதைரபிரசை விரஜா ஸ்வபாவாத் கோதாபி தேவி கமிது நனு நர்மதாசி. பல புண்ணிய நதிகளெல்லாம் கோதையாக இந்த ஸ்லோகத்தில் உருவகப்படுத்துகிறார். என்னென்ன நதிகள் எப்படி உருவகப்படுத்தியிருக்காருங்கிறத பார்க்கலாம். தேவி கோதை பிராட்டியே, துவம் நீ அதரே திருப்பவழத்திலே கோதையினுடைய திருப்பவழமானது அவளுடைய உதடுகள் இதழ்களானது அப்படி பவழம் போல சிவந்த நிறமாக இருப்பதால் சோனாபி செந்நிறமாக இருக்கக்கூடிய சோனை நதியாக இருக்கின்றது. குஷையோ துங்கபத்ரா அபி கொங்கைகள் உயர்ந்த அவளுடைய மார்புகள் மிடுக்கை உடைய துங்கபத்திரை நதியாக இருக்கின்றது. வாச்சாம் அவளுடைய வாக்குகள் பிரவாக நிவகே அந்த வாக்குகளினுடைய கூட்டத்தினால சரஸ்வதி அபி சரஸ்வதி தேவியாகவும் இருக்கின்றது. அப்ருதாகிருதி பிராகிருதி சம்பந்தமற்ற ரசைகி பக்தி ரசங்களால் அந்த தீர்த்தங்களால் விரஜா அபி ரஜோகுணம் இல்லாத சத்வகுணமுடைய விராஜ நதியாக இருக்கின்றது. கமித்துகு நாயகனாகிய என் பெருமானுக்கு சுவாபாவாத் இயற்கையாகவே கோதா அபி அருளி செயல்களை அருள்பவளாகவும் நர்மதா பரிகாசங்களை பேசுபவளாகவும் அவர் பரிகாசங்களை பேசுகின்ற நர்மதா நதியாகவும் அசீனது உள்ளாய் நீ இருக்கின்றாய் என்று நதிகளோடு ஒப்பிட்டு சொல்கின்றார், உருவகப்படுத்தி சொல்லுகின்றார் இந்த ஸ்லோகத்திலே. வல்மீகதஸ்ரவணதோ வசுதாத்மனஸ்தே ஜாதோ பபூவ சமுனி கவிசார்வபௌமக கோதே கிமத்புதமிதம் யதமீ ஸ்வதந்தே வக்தாரவிந்த மகரந்த நிபாப்பிரபந்தாக. வால்மீகியினுடைய திருவாக்கு இணைப்பதனுடைய ரகசியம் என்ன அப்படிங்கிறார். கோதை பிராட்டியே, வசுதா ஆத்மனக பூமாதேவியாகிய தேஸ்ரவணக உன்னுடைய செவியாகிய வல்மீகதக புற்றிலிருந்து, பூமாதேவி தான் கோதை பிராட்டி, அப்படிப்பட்ட அவளுடைய அந்த செவியில் புற்றிலிருந்து ஜாதக தோன்றியவர் தான் ச முனிகி அந்த வால்மீகி முனிவர். கவி சார்வபௌம அந்த வால்மீகி முனிவர் கவி சக்கரவர்த்தியாக பபுவ ஆனார். பக்திர அரவிந்த மகரந்த நிபாகா திருமுகமாகிய அந்த தாமரை மலரில் போன்ற அந்த தேன் போன்ற இனிமையான இந்த பிரபந்தங்கள் ஸ்வதந்தே மிக இனிக்கின்றன. உன்னுடைய பிரபந்தங்கள் மிகவும் இனிமையாக இருக்கின்றன. எத்தீதம் கிம் அற்புதம், இதில் என்ன ஆச்சரியம் இருக்கின்றது? காதிலிருந்து வெளிவந்த அந்த வால்மீகி முனிவரே சக்கரவர்த்தியாக புகழானார், புகழ் பெற்றார் என்றால் உன்னுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மிகவும் இனிமையாக இருக்கின்றது என்று சொல்வதிலே என்ன ஆச்சரியம் என்று கேட்கின்றார் இந்த ஸ்லோகத்திலே. போக்தும் தவ பிரியதமம் பவதீவ கோதே பக்திம் நிஜாம் பிரணய பாவனயா கிருணந்தக உச்சாவசைர்விரக சங்கமஜைர் உதந்தைஹி ஸ்ருங்காரயந்தி ஹிருதயம் குரவஸ்த்வதீயாக. ஆழ்வார்கள் பக்தா பக் அந்த பக்தி அனுபவத்தில் கோதையை எப்படி அனுசரிக்கின்றார்கள் என்பதை இந்த ஸ்லோகத்தில் சொல்றார். கோதை கோதை பிராட்டியே, துவதீயா குரவக உன் தந்தை முதலான பெரியாழ்வார்கள் போன்ற பிற ஆழ்வார்கள் எல்லாரும் தவ பிரியதமம் உனக்கு மிக பிரியமாக இருக்கக்கூடிய அந்த பகவானை பவதி இவ போக்தும் உன்னை போலவே அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணினார்கள். அதனால நிஜாம் பக்திம் பிரணய பாவனையா தங்களுடையதான அந்த பக்தியை காதலாக பாவித்து கிரணந்த உச்சாவசைகி பேசுபவர்களாக பல்வகைப்பட்ட விரக சங்கம சஜைகி பிரிதல் கூடுதல் இவற்றை பற்றியனவாக இருக்கக்கூடிய உதந்தைகி வரலாற்று பேச்சுகளால் ஹிருதயம் தங்கள் உள்ளத்தை ஸ்ருங்கார யந்தி ஸ்ருங்காரசமுடையதாக ஆக்கிக் கொள்கிறார்கள். ஆழ்வார்களெல்லாம் உன்னை போலவே பகவானை புகழ வேண்டும் என்பதற்காக தங்களுடைய ஹிருதயத்தை சிங்கார ரசமுடையதாக ஆக்கிக் கொள்கிறார்கள் என்று இந்த ஸ்லோகத்திலே கூறுகிறார். மாத சமுத்திதவதி மதிவிஷ்ணு சித்தம் விஸ்வோபஜீவியம் அமிர்தம் வச்சசா துகானாம் தாபச்சிதம் ஹிமருச்சேர் இவ மூர்த்தி மண்யாம் சந்தபயோதி துகிதுகு சகஜாம் விது விதுஸ் விதுசத்வம். கோதை பிராட்டிக்கும் பெரிய பிராட்டிக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமையை சொல்றார். மாத தயே அதி விஷ்ணு சித்தம் பெரியாழ்வார் இடத்திலே எம்பெருமானுடைய உள்ளத்திலே விஷ்ணுவை தன் மத்தியில் பள்ளி கொண்ட பெற்ற திருப்பார்கடலிலே பெரிய பெரிய பிராட்டி திருப்பார்கடலிலே தோன்றியவள். அந்த விஷ்ணு சித்தம் என்ற பெருமாளுடைய பெயரை கொண்டிருக்கின்றவராக பெரியாழ்வார் என்ற பார்க்கடலிலே தோன்றியவள் கோதாதேவி. சமுத்திதவதி தோன்றியவளாக இருப்பவள். வசசா தன்னுடைய வாக்கினால் உஜ்ஜீவ உபஜீவியம் உலகம் முழுவதும் உய்வதற்கேற்ற அமிர்தம் துகானா அமிர்தத்தை சுரப்பவள். அமிர்தத்தை அமிர்தத்தை போன்றவள் பெரிய பிராட்டி. இவளும் தன்னுடைய வார்த்தைகளால் அமுதத்தை சுரப்பவள். தாபச்சிதம் தாபங்களையெல்லாம் போக்க வல்லவள். ஹிமருச்சேகே சந்திரனுடைய அன்யாமூர்த்தி வேறொரு வடிவத்தை போன்றவளாக இருக்கக்கூடிய துவா முன்னை சந்தக கற்றறிந்த பெரியோர்களெல்லாம் பயோதி துகிதுகு கடலினுடைய புதல்வியான பெரிய பிராட்டிக்கு சகஜாம் உடன் பிறந்தவளாக விதுகு அறிகின்றார்கள் என்று பெரிய பிராட்டியோடு ஒப்பிட்டு சொல்கிறார் இந்த ஸ்லோகத்திலே.
தாதஸ்துதே மதுபிதஸ்துதிலேஷ வஷ்யாத் கர்ணாமிருதை ஸ்துதிசதைர் அன்வாப்த பூர்வம் தொன்மௌலிகந்த சுபகாம் உபகிருத்ய மாலா லேபே மகத்தரபத அனுகுணம் பிரசாதம். கோதையால பட்டர்பிரானுக்கு வந்த பெருமை, தன்னுடைய பொன்னால தந்தைக்கு எப்படி பெருமை ஏற்பட்டது என்பதை இந்த ஸ்லோகத்திலே சொல்லுகிறார். தே உன்னுடைய தாத துகு தாதக து தந்தையான பட்டர்பிரான் சுதிலேஷ சிறிதளவு சோ சோஸ்திரமன்னாலேயே வஸ் வஸ்யாத் மதுபிதக வசப்படுபவன் எம்பெருமான். அவனிடத்தில் இருந்து கர்ண அமிர்தைகி செவிக்கு இனிமை போன்ற அந்த இனிமையான அமுதம் போன்ற ஸ்துதி சதைகி நூற்றுக்கணக்கான துதி பாடல்கள் அனவாப்த பூர்வம் இதற்கு முன் பெற அவர் எழுதியிருக்கின்றார். பல நூற்றுக்கணக்கான அருள் பாடல்களை அவர் எழுதி அவர் எழுதியிருக்கின்றார் பெரியாழ்வார். அப்படிப்பட்ட அந்த பெரியாழ்வார் அந்த திருநாமத்தை பெரியாழ்வார் என்ற திருநாமத்தை பெறுவதற்கு அனுகுண பிரசாதம் ஏற்ற திருவருளை துவத் மௌலி உன்னுடைய திருமுடியின் கந்த சுபகா மனத்தால் பெருமை பெற்ற உன்னுடைய திருமுடி மனத்தால் பெருமை பெற்ற மாலா மாலையை உபகிருத்திய லேபே சமர்ப்பித்து பெற்றார். அவர் எவ்வளவோ அருளி செயல்கள் எழுதியிருந்தாலும் கோதாதேவியினுடைய அந்த மாலையை சூடி கொடுத்த மாலையை பெருமாளுக்கு சமர்ப்பித்ததனால தான் பெரியாழ்வார் என்ற பட்டத்தையே அவர் பெற்றார் என்று இந்த ஸ்லோகத்திலே ஸ்லாகிக்கிறார். திக் திக்தக்ஷணாபி பரிபக்திரிம புண்ணியலப்யாத் சர்வோத்தரா பவதி தேவி தவாத தவாவதாராத் யத்ரைவ ரங்கபதிமா யத்ரைவ ரங்கபதினா பகுமான பூர்வம் நித்ராளுனாபி நியதம் நிகிதா கடாட்சாக. கோதை அவதரித்ததால தான் தென் திசைக்கே ஏற்றம். எல்லாரும் தெற்கு திசையை ஸ்லாகிச்சு சொல்ல மாட்டா, ஆனால் தெற்கு திசையே வட திசையாக ஆயிற்று என்ன இந்த பா இந்த பாசுரத்தில் இந்த பாடலில் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். தேவி கோதா பிராட்டியே தட்சிணா திக்கபி தெற்கு திசையையும் பரிபக்திரிமா பக்குவமான புண்ணிய லப்யாத் புண்ணிய திசை புண்ணியத்தால் பரிபக்குவமான புண்ணியத்தால் அது புண்ணியம் பெற்றது. தவ ஏன் புண்ணியம் பெற்றது? தவ அவதாராத் உன்னுடைய அவதாரத்தால் தான் அந்த தெற்கு திசையும் புண்ணியம் பெற்றது. சர்வ உத்தரா எல்லாவற்றுக்கும் மேம்பட்ட வடக்கு திசையைப் போல அது ஆயிற்று. பவதி ஆயிற்று. எத்திர ஏவ எந்த திசையிலே ரங்கபதினா திருவரங்க பெருமானானவர் நித்ராளு நா அப்பி உறங்கிக் கொண்டிருந்த போதிலும் தெற்கு திசையை பார்த்து பெருமாள் ரங்கராஜன் உறங்கிக் கொண்டிருக்கின்றார். அப்படி அவர் உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுதிலும் பகமான பூர்வம் மிக்க மதிப்புடன் நியத்தம் எப்பொழுதுமே கடாட்சாக திருக்கண்ணால உன்னையே நிகிதாக அவர் திருக்கண்களால் தெற்கு திசையே நோக்கி கொண்டிருக்கின்றார். அதனால தான் அந்த தெற்கு திசையே புண்ணியம் பெற்றதாக இருக்கின்ற. ஏனென்றால் நீ அவதரித்த அந்த திசையை அவர் நோக்கி கொண்டிருப்பதால் தான் அந்த தெற்கு திசையே புனிதம் பெற்றது என்று சொல்லுகின்றார்.
பிராயேண தேவி பவதி வியபதேச யோகாத் கோதாவரி ஜகதிதம் பய பயசா புனீதே யஸ்யாம் சமேத சமயேஷு சிரம் நிவாசாத் பாகீரதி பிரபர்தயோபி பவந்தி புண்ணியாக. கோதையினுடைய பெயரை பெற்றதால் தான் கோதாவரி நதிக்கே ஏற்றம் என்று இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். தேவி கோதை பிராட்டியே, கோதாவரி கோதாவரி நதியானது வப வப பவதி வியபதேச யோகாத் உன் பெயரை தாங்கியிருப்பதால் தான் இதம் ஜகத் இந்த உலகத்தை பயசா தனது நீரால பிராயேன புனிதே புனிதமாகுகின்றது போலும். யஸ்யாம் எந்த நதியில் பாகீரதி பிரபர்தய அபி கங்கை முதலான நதிகளும் சமயேஷு அந்தந்த சமயங்களில் வந்து கூடி சிரம் நிவாசாத் நெடுங்காலம் வசிக்கின்றன. அவையெல்லாம் புண்ணியா பவந்தி அப்படிப்பட்ட அந்த கங்கை முதலிய நதிகளும் கோதாவரி நதியிலே வந்து கலந்து சில நாட்கள் நீடிப்பதால் அவையும் புனிதமாகின்றன என்று கோதாவரி நதியினுடைய ஏற்றம் கோதையினுடைய பெயரை பெற்றதால் தான் என்பதை எடுத்து சொல்கின்றார். நாகேஷய சுதனு பக்ஷிரத கதம் தே ஜாத ஸ்வயம் வரபதி புருஷ புராணக ஏவம் விதா சமுச்சிதம் பிரணயம் பவத்யா சந்தர்ஷயந்தி பரிகா பரி பரிகாசகிரசகீனாம். ரொம்ப அழகாக சொல்கிறார். தோழிகளுடைய பரிகாச சொற்களை எல்லாம் சொல்லி நீ எப்பேற்பட்ட பெருமை உடையவனை நீ பெற்றிருக்கின்றாய் என்பதை இந்த ஸ்லோகத்தில் மிக ஏற்றமாக சொல்கின்றார். பார்ப்பதற்கு கேலியாக இருப்போம், ஆனால் ஏற்றமாக சொல்லுகின்றார். சுதனுகு அழகிய திருமேனியை உடைய பிராட்டியே, நாகேஷயக பாம்பு படுக்கையில் படுப்பவராய், பக்ஷிரத பறவைகளையே வாகனமாக கொண்டவராக, புராண புருஷக முதுமையான ஒரு புருஷர் தே உனக்கு ஸ்வயம் வரபதி தானே வரிக்கும் மணாளராக கதம் எவ்வாறு ஆனார்? பெருமாள் பார்த்தீங்கன்னா பாம்பு படுக்கையில் படுத்துட்டுருக்கார், ஒரு காரை பஸ்ஸை ஓட்டின்னு இருக்கார், ஒரு பறவையை வாகனமாக வச்சுருக்கார். அவர் என்னைக்கு பிறந்தாருன்னே தெரிய தெரியாது. அப்படிப்பட்ட முரு முதுமையான புருஷர் அவர் எப்படி உனக்கு மணாளராக மணா மணாளராக ஆனார் என்று கேட்கிறார். ஏவம் விதா இத்தகையவளான சகீனா தோழிகளுடைய பரிகாசகிற பெரு தோழிகள்லாம் பரிகாசம் பண்ணுறாளாம் கோதாதேவி இந்த மாதிரி சொல்லி, அப்படிப்பட்ட உனக்கு உள்ள சமுச்சிதம் பிரணயம் சந்தர்ஷயந்தி உனக்கு பெருமாளிடத்திலே இருக்கக்கூடிய அந்த காதலை தான் இவர்களுடைய அந்த பரிகாச சொற்கள் காட்டுகின்றன என்று இந்த ஸ்லோகத்திலே சொல்கின்றார். அடுத்தது த்வத்புக்தமால்ய சுரபீகிருதசாரு மௌளேஹே ஹித்வா புஜாந்தரகதாமபி வைஜயந்தி பத்யுஸ்தவேஸ்வரிமித பிரதிகாதலோலாः பர்காத பத்ர ருச்சிமாரச்சயந்தி பிருங்காஹ. கோதை சூடிய மாலைக்கு வனமாலையை காட்டிலும் சிறப்பு என்று வண்டுகள் சொல்வதாக இந்த ஸ்லோகத்திலே சொல்கின்றார்.
ஈஸ்வரி தலைவியான பிராட்டியே, பிருங்காக அப்படின்னா வண்டுகள், துவத்புக்த உன்னால சூடப்பெற்ற மால்ய மாலைகளால் சுரபீகிருத கோதை சூடினால் அது நறுமணம் பெற்றது அந்த மாலைகள்லாம். சாரு அழகிய மௌலேகே திருமுடியை உடைய தவ பத்யுகு உன்னுடைய நாயகனுடைய உச்சந்தர கதாம் திருமார்பிலே அணிந்திருக்கின்ற வைஜெயந்தி மபி வைஜெயந்தி என்னும் மாலையையும் ஹித்வா விட்டு நீங்கி வண்டுகளெல்லாம் பெருமாள் மார்பிலே அணிந்திருக்கின்ற அந்த வைஜெயந்திங்கிற மாலையை விட்டு விட்டு நீங்கி மித ஒன்றுக்கொன்று பிரதிகாத உராய்ந்து ஒன்றுக்கொன்று போட்டி போட்டுட்டு மேலே பறக்கிறதான். ஏன்னா கோதையினுடைய மாலையை போய் வட்டமிடணும்னு பறக்கிறதான். லோலாக மேலே வட்டமிட்டு கொண்டு பருக்க ஆதபத்திர ருச்சிம் ஆற செயந்தி மயில் தொகையால் ஆன குடையினுடைய அழகே செய்கின்றன. பெருமாளுடைய தலையிலே சூடி இருக்கக்கூடிய அந்த கோதையினுடைய மாலையை வட்டமிடுவதற்காக அவை தேனை பருகுவதற்காக அவை வட்டமிடுகின்றன வண்டுகளெல்லாம் சேர்ந்து. அப்போ பெருமாளுக்கு அழகாக மயில் தொகையினால குடை பிடிப்பதை போல இருக்கின்றது என்று ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார் இந்த ஸ்லோகத்தில். அடுத்த ஸ்லோகம். ஆமோ ஆமோதவத்யபி சதா ஹிருதயங்கமாபி ராகான்விதாபி லலிதாபி குணோத்தராபி மௌளிஸ்ரஜாதவ முகுந்த கிரீடபாஜா கோதே பவதி அதரிதா கலுவை ஜெயந்தி. ஒருத்தருக்கு ஒருத்தர் மாலை மாற்றுகின்ற வைபவத்தை இந்த பாட்டில் சொல்லியிருக்கார். சூடி கொடுத்த மாலைக்கு வனமாலையை காட்டிலும் ஏற்றம். வனமாலை பெருமாள் மார்பிலே அணிந்திருக்கக்கூடிய வனமாலையை காட்டிலும் ஆண்டாள் சூடி கொடுத்த மாலைக்கு தான் ஏற்றம் என்பதை சொல்லுகின்றார். கோதை கோதை பிராட்டியே வைஜெயந்தி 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 என்னும் வனமாலை சதா ஆமோதவதி அபி எப்பொழுதுமே நறுமணமுடையதாக இருப்பினும் ஹிருதயங்கமா அபி மார்பில் நின்று மனதுக்கு இனியதாக இருப்பினும் ராக அன்விதா அபி செம்மை நிறமுடையதாக இருந்தாலும் லலிதா அபி மென்மையாக இருப்பினும் குண உத்தரா அபி இன்னும் மற்ற குணங்களால் சிறப்புடையதாக இருந்தாலும் முகுந்த பகவானுடைய கிரீட பாஜா கிரீடத்தை அடைந்த தவ மௌலி ஸ்ரஜா உன்னுடைய திருமுடி மாலையால் அதரிதா கலு மிக தாழ்த்தப்பட்டதான் பட்டதாக அன்றோ பவதி ஆகின்றது. இப்படிப்பட்ட உயர்ந்த திருமாலையே வனமாலையே உன்னுடைய சூடி கொடுத்த மாலையினால அந்த வனமாலையும் தாழ்த்தப்பட்டதாக ஆகின்றது என்று கோதையினுடைய மாலையினுடைய பெருமையை சொல்கின்றார் இந்த ஸ்லோகத்திலே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. வாதிப சிரோபங்க பஞ்சானன பராக்கிரம ஸ்ரீமான் வேங்கடநாதாரிய சிரம் விஜயதாம் புவி சீரார் தூப்புல் திருவெங்கடமுடையான் திருவடிகளே சரணம். அடுத்த அடுத்த பகுதியை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.